மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கை கொடுக்க போகின்றது. உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கார். இந்த சுக்கிரன் வந்து அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய ஒருவர். ஆனா அவர் உங்க ராசிக்குள்ள வரும்போது தான் உச்சம் பலனையே அடைவார். அதனால சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல பலனை கொடுத்து கொண்டு இருப்பார். ரெண்டாவது, அந்த சுக்கிரன் வீட்டில தான் ராசிநாதனா இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அவர் சுக்கிரனை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அதனால நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயம், இது நடந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், இதுக்காகத்தான் என் வாழ்க்கையே இருக்கு, என் வாழ்க்கையுடைய லட்சியமே இதுதான் நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல இப்போ முயற்சி செய்யலாம். அப்படி பொதுவா நம்ம என்ன நினைப்போம், பிள்ளைகளுடைய திருமணமா இருக்கும். குறிப்பா மகளுடைய திருமணத்தை வந்து மிகச்சிறப்பா செய்யணுன்றது தான் இந்த தமிழகத்துல பாரத தேசத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தந்தையுடைய விருப்பமாகவும் இருக்கும். அந்த ஒரு காலகட்டத்துல தருணத்துல நீங்க இருந்தா அந்த பிள்ளைகளுடைய திருமணத்தை தாராளமா தைரியமாக நீங்க அந்த வேலையை ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக வீடு கட்டணுன்றது எல்லோருக்கும் கனவா இருக்கும். அதனால தான் வீட்டை வந்து ட்ரீம் ஹவுஸ்ன்னு சொல்றோம். அந்த வீடு கட்டக்கூடிய வேலையை செய்யக்கூடிய ஒரு எண்ணம் வந்தா அதை நீங்க செய்யலாம். இப்படியாக ஏதாவது படிச்சு சாதிக்கணும், ஏதாவது ஒரு துறையில சாதிக்கணுன்ற எண்ணம் இருந்தா அதற்கான முயற்சியெல்லாம் நீங்க தன்னம்பிக்கையோடு செய்யலாம். அதற்குண்டான பலன் இந்த வாரத்துல முழுமையாக கிடைக்கும்.